தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, பாலியல் வன்முறை பிரச்சனை தமிழகத்தில் கட்டுக்கடங்காமல் போய்க் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மிக பெரும் செயல் திட்டம் தான் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். அதற்காக மக்களை ஒருங்கிணைப்பதற்காக ஆய்வு முடிவுகளையும் தீர்வுகளையும் மக்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிறேன். இதை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு என்னோடு நீங்கள் ஒத்துழைத்தால் தமிழக சமூகத்தில் பாலியல் வன்முறையை அழித்தொழித்து விடலாம். இப்போ அதற்கான புரிதல் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். நிறைய பேர் என்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன கேட்குறது தெரியுமா? என்னையா எப்போ பார்த்தாலும் பெண் உரிமையை பேசுகிறீங்க, பெண் உரிமையை பேசுகிறீங்க, பெண்களுக்காகவே பேசியே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டே இருக்கேன். ஏன் அப்படி பெண்களுக்கு பாதிப்பு வருதுங்கிறது உங்களுக்கு இன்னும் புரியலையா? பெண்களுக்கு ஆதரவாக தான் பேசுகிறதுனால தான் அவங்களுக்கு நல்லது நடக்குதுங்கிறதும் உங்களுக்கு தெரியலையா? இது வரைக்கும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறவே இல்லையா? சொல்லுங்கள், ஏன் பெண்களுக்காக பேசுகிறோம்? பெண் என்பவளுக்கு என்ன பிரச்சனை? பெண்ணாக இருப்பது தான் பிரச்சனை. ஆணுக்கு என்ன பிரச்சனை? ஆணாக இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஆணாக இருக்கிறதுனால அவருக்கு சர்வ அதிகாரம். அவர் என்ன வேணால் செய்வார். எத்தனை மணிக்கு வேணாலும் வீட்டு வெளியே போவார், எத்தனை மணிக்கு வேணாலும் வீட்டுக்கு வருவார். அவர் சினிமாவுக்கு போவார், அங்கே போவார், இங்கே போவார், எங்கேயும் போவார். ஆனால் யார்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் பெண்கள் என்ன செய்யணும்? காலைல எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிற, நைட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிற, சினிமா தேட்டருக்கு போறியா, அங்கே யார் கூட போகிற, இங்கே போறியா, இங்கே யார் கூட போகிற, அங்கே என்ன செய்கிற, இங்கே என்ன பண்ணுற, அதை என்ன பண்ணுற, இங்கே என்ன உட்கார்ற, அங்கே என்ன பார்க்குற, இங்கே என்ன செய்கிற, இந்த டைரக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கவாரு. 3000 வருஷம் அந்த அறிவுரிமை ஓடிக்கிட்டு அறிவு உடைமையை பயன்படுத்த விடாமல் அவர்களது அறிவை அமுத்தி வைத்து அவர்கள் விருப்பப்படி செயல்படுத்த முடியாமல் ஒரு ஆண் விருப்பப்படி அப்படி தான் நீங்கள் செயல்படணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்கீல்ல, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பெண்களுக்கான உரிமை இருக்குது, ஆண்களை மாதிரி அவங்களும் வாழணும் அப்படின்னு சொல்லி பல வடிவங்களை உருவாக்கி எங்களை மாதிரி ஆளுகளாக பேசுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்கன்னு இருக்காங்க. அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ வந்து எல்லா பொம்பளைகளுக்காக பேசுகிற, பொம்பளைகளுக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டே இருக்க. ஆமாம், நான் ஒன்று கேட்குறேன், உங்கள் அம்மாவுக்காக தானே பேசுகிறேன், புரியல உனக்கு? உட்காந்துக்கிட்டுக்காக தானே பேசுகிறேன், அது புரியலையா? எப்போ உன் மனைவிக்காக தானே பேசுகிறேன், அதுவும் புரியலையா? இப்போ உன் மகளுக்காக தானே பேசுகிறேன், அதுவும் புரியலையா? இப்போ புரியுதா? அப்போ பொம்பளைகளுக்காக பேசுறது, பெண்களுக்காக பேசுகிறதுனா மட்டும் உன் மண்டைக்குள்ளே ஆனாதிக்கம் ஓடுது ஏன்னு நீ கேள்வி கேட்குற. ஆனால் உங்கள் அம்மாவுக்காக தான் பேசுகிறேன், உங்கள் அக்காவுக்காக தான் பேசுகிறேன், உன் மகளுக்காக தான் பேசுகிறேன், உன் மனைவிக்காக தான் பேசுகிறேன்னும் போது மட்டும் புரியுதில்ல? அதான் இந்த ஆணாதிக்கம் இந்த மண்டைக்குள்ளே உனக்கு சொருகி வச்சுருக்கேன். 3000 வருஷமாக சொருகி வச்சுருக்கேன், வெளியே எடுக்க முடியல. அதை தான் இப்போ நான் வெளியே எடுக்க போகிறேன். அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். விரைவில் அதற்கான அனைத்து வேலைகளும் செய்யப்படும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.